இதுவரைக்கும் ஒரு சார்ட்டை போட்டு சில பலன்களை தொகுத்துட்டு இருந்தோம், கரெக்டுங்களா?
ஆமா சார்.
இப்ப இது ஒரு பெண்மணியோட ஜாதகம் சார்.
ஆமாம் சார்.
நம்ம எக்ஸாம்பிள்ல போட்டிருந்தோம், கரெக்டுங்களா?
ஆமா சார்.
ஆமாம் சார்.
சரி, இப்போ இந்த பெண்மணி ஒரு வீடு ஒண்ணு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அது அதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும்? அது காம்பினேஷன் என்னவா இருக்கு?
சனிய செவ்வாய் சனி ராகு குரு காம்பினேஷன்ல இருக்கு சார்.
சனி ராகு வக்ரி குரு சார்.
செவ்வாய்
சனினால தடங்கு, சனியோட தொடர்பு கொள்ளுது சார்.
சனி ராகு வக்ரி குரு சார்.
அப்புறம்
ராகு வக்ரி குருவோட தொடர்பு கொள்ளுது.
வக்கரி குரு.
இப்போ முதல்ல சனியை தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படி இருக்கும். ஆனா அந்த தசாபுத்திகள் வரும்போது சார் நான் கரெக்டா சொல்றேனான்னு தெரியல, தெரிஞ்சதை சொல்றேன். அந்த தசாபுத்திகள் வரும்போது 71% இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் வலுவா தான் செயல்படுவாரு. பழைய சில டைம் பழைய வீடு கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா பழைய வீடு கிடைச்சாலும் லாஸ்ட் வக்ரி குரு இருக்கிறதுனால ராகுவும் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல பிரம்மாண்டமா பெருசாவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுல தடைகளும் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே ஓகே.
குரு சனி இது இல்ல, பிரதான குலம் ஆயிடும் சார்.
எது சார்?
சனி பிளஸ் குரு வக்ரம் ஃபர்ஸ்ட் பிரதான கோளா ட்ரீட் பண்ணணுமான்னு கேட்கிறேன். அதுக்கப்புறம் ராகு வரார்.
ஓகே. யார் first வராங்க சார் செவ்வாய்க்கு?
ஸோ which means
சனி சார்.
சனி.
சனி,
அப்புறம்
அப்புறம் வந்து ராகு,
ராகு சார்.
அப்புறம்
அப்புறம் குரு வக்ரம், குரு வக்ரம்.
குரு வக்ரி சார்.
வேண்டாமா அம்மா சொல்லிட்டாங்களா?
சரி, ராகுக்கு செவ்வாய்க்கும் ராகுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் எவ்வளவுங்க?
வேண்டாமா?
40%. 20 degree sir. Close to 20 degree sir.
Thanks thanks.
இல்ல சார், செவ்வாய்க்கும் ராகு குருவுக்கு இருக்கிற இடைவெளி
வேற ஹோட்டலுக்கு போக மாட்டேன்.
குருவுக்கும் ரொம்ப ஜாஸ்தி சார். லைக்
30 degree sir, 29 degree.
என்னங்க?
29 degree. 29 degree.
ஆமா, இது கிட்டத்தட்ட ஒரு ராசியை கடக்கிற தூரம்,
ஆமா சார்.
சரிங்களா?
ஆமா சார்.
சரி, இப்போ இங்க செவ்வாய் பிரதானமா தொடர்பு கொள்றது சனிய,
ஆமா சார்.
ரெண்டாவது தொடர்பு கொள்றது ராகு.
ம்.
சரி, இந்த ராகு வந்து யார அதிகமா தூண்டுவாரு? மல்டிபிள் பண்றது யார மல்டிபிள் பண்ணுவாரு?
ஆமா, வேணாம்.
சனியை சார்.
சனியை மல்டிபிள் பண்ணுவார். சனியை மல்டிபிள் பண்ணும்போது செவ்வாய்க்கு என்ன ஆகும்?
தடைதான்.
வீக் ஆயிடுவாரு.
வீடு தடை பெரிய அளவுல வரும் சார்.
பெரிய அளவுல வருமா?
செவ்வாய் வீக் ஆயிடும்.
ஆமா.
சோ இங்க ராகு செவ்வாய் ராகு சேர்க்கை பெரிய வீடு அமையும் சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா சார்.
சரி, அதுவே செவ்வாய்க்கு ராகுக்கு அப்புறமா சனி வந்திருந்தா
ம். பெரிய வீடா அமைஞ்சிருக்கும்.
பெரிய வீடா அமையும்.
அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இல்ல யூஸ் இல்லாம இருக்கும் சார்.
அப்ப இடையில சனி வர்றதுனால சனி என்ன பண்றாரு, ராகுவோட உயரத்தை தூக்கும் போது சனியா முழுமையான சனியா மாறுறாரா, பெரிய சனியா மாறுறாரா?
ஆமா சார்.
சனி இம்பாக்ட் ஜாஸ்தி இருக்கு சனியுடைய.
சரிங்களா? இப்போ இவங்க வந்து ஒரு இடம் வாங்கணும்னு இப்போ இந்த சனி புத்தியில அட்வான்ஸ் போடுறாங்க. இடம் வீடு கட்டுறதுக்காக வாங்கி அட்வான்ஸ் போடுறாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லாம பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷன் கேஸு, வக்கீலு, எஸ்பி ஆபீஸ், கலெக்டர் ஆபீஸ் எல்லாம் போய் கொடுத்த பணத்துல 60% மட்டும்தான் வாங்க முடிஞ்சது. 30 லட்சம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, கரையும் பண்ண முடியல. திருப்பி வந்து எவ்வளவு வாங்குறாங்க, 60% வாங்கினா 18 லட்சம் மட்டும்தான் வாங்குறாங்க. 12 லட்சம் லாஸ்.
சார் ஒரு சந்தேகம் சார். இப்போ இங்க வக்ரி குருக்கு வந்து வேல்யூவே இல்லைங்களா சார்?
வேல்யூவே கிடையாதுங்க
எவ்வளவு பெர்சன்டேஜ் வரைக்கும் இருந்தா நம்ம வக்ரியான இது பிரதான?
சார். 0.5%க்கெல்லாம் போயிருச்சுன்னா அது வந்து பலன் தராது.
ம்.
செவ்வாய்க்கு எவ்வளவு பர்சன்டேஜ்ல இருக்கு?
5.8
5%.
இதெல்லாம் வேலை செய்யாது.
5.8 5.
மினிமம் 10க்கு மேல இருக்கணும்.
ம். சரிங்க சார். சார் இங்க இன்னொரு கேள்வி.
சார்.
ஒரு நிமிஷம் சார். இங்க சனி.
சரி, இந்த பீரியட்ல நீங்க கேக்குற மாதிரி பழைய வீட்டை வாங்கலாமா?
ம். ம்.
அதுதான் சார்.
வாங்கினா ஓகேவா?
ஓகே தான் நான் நினைக்கிறேன் சார்.
ஹலோ,
கேக்குது சார். செவ்வாய் சனி தொடர்பு
இப்ப பழைய வீட்டை வாங்கலாமா? பழைய வீட்டை போலாமா?
வாங்கலாம்.
ரொம்ப பழைய வீடா வாங்குற சான்சஸ் இருக்கு சார். 200 300 வருஷத்துக்கு முன்னாடி வீடு அது மாதிரி இருந்தா பழைசு, இல்லைன்னா உபயோகப்படாத வீடு அது மாதிரி.
உபயோகப்படாத வீடு வாங்கலாம் சார்.
அது தேவையில்லை. இல்ல, அவங்களுக்கு வாழ்றதுக்காக வீடு கேக்குறாங்க.
கரெக்ட்.
உபயோகம் இல்லாத வீட்டை வாங்கி என்ன பண்றது?
திரும்ப ரீ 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 ரீஸ்ட்ரக்சர்
கரெக்ட்.
ரீயூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டேன்.
பண்ணிக்கலாமே.
இல்ல சார், ராகு தான் தொடர்பு கொள்றாரு சனியை.
சில நேரங்கள்ல நாம உறுதியா நிக்கணும்.
ம்.
இந்த நேரத்துல நீங்க வீடோ இடமோ சொத்தோ எதுவும் பண்ணக்கூடாது நிக்கணும்.
சரி.
ம்.
இந்த இடத்துல ராகுக்கு அப்புறமா நியர்பை குரு இருந்தால்
ம்.
அப்பதான் நீங்க பழைய வீடு வாங்கன்னு சொல்லணும்.
சரிங்க சார்.
புரியுதுங்களா? அதாவது இரண்டு பாவ கிரகங்களுடைய தொடர்பு சனிக்கு இருக்கும் பட்சத்தில் ஒரு சிவகிரக தொடர்பு இல்லாமல் அந்த புத்தியில நீ பழைய வீடு வாங்கன்னு கூட சொல்லக்கூடாது.
புரியுது சார். சரிங்க சார்.
எப்ப பழைய வீடு வாங்கணும், எப்ப வீடே வாங்கக்கூடாதுங்கிறது டிசைடிங் ஃபேக்டர் வரலைன்னா நம்ம ஜெயிக்க முடியாது.
சரிங்க சார். சார் ஒரு சின்ன சந்தேகம்
ஒருவேளை குரு புத்தி நடந்தா?
எந்த புத்தி வந்தாலும் இதுல நடக்காது.
சார், ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்போ குரு வந்து இந்த செவ்வாயை டச் பண்ணா அந்த
இல்ல குரு புத்தி வர்றது இங்க பிரச்சனை இல்லையே, நமக்கு சனி புத்தி தானே பிரச்சனை.
ம்.
ஓகே. குரு புத்தி வந்தா உங்களுக்கு சான்ஸ் இருக்கு.
தடுக்காத ஒரு புத்தி இல்லாம ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு போலாமே.
ஆ, ஆ, ஆ. அடுத்து நல்ல குரு புத்தி வந்தா?
முதல் பிரியாரிட்டி இவங்க பேர்ல சொத்து வாங்கக்கூடாது. சரி, நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது.
சரிங்க சார்.
இந்த சனி புத்தியில எதுவுமே பண்ணக்கூடாது.
சரிங்க சார்.
இப்போ ராகு இல்லாம இருந்து குரு புத்தி வந்தா வாங்கலாமா சார்?
சார் இந்த
ராகு இல்ல இந்த இடத்துல இல்லன்னு நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டா குரு புத்தி மட்டும், குரு மட்டும் இருந்தா குரு புத்தியில இடம் வாங்கலாம், அப்படிதானே சார்?
குரு புத்தியில இடம் வாங்கலாம்,
சார் இப்போ சனி
சனி புத்தியிலே பழைய வீடு வாங்கலாம்.
ம்.
ஓகே. இந்த ராகு தான் ப்ராப்ளம்.
கோச்சாரம் பார்க்கணும்.
சார் ஒரு இப்போ சனி ராகு இதே காம்பினேஷனுக்கு
இங்க ராகு ப்ராப்ளமா சனி ப்ராப்ளமா?
சனியோட சேர்ந்து சனி ப்ராப்ளம், அது ராகு பெருசாக்குறாருன்னு அர்த்தம், அப்படிதானே
சனி ப்ராப்ளம் சார்.
அப்ப யார் ப்ராப்ளம்?
சார்?
சனி சார்.
ராகு தான் ப்ராப்ளம் நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா சனியும் குருவும் இருந்தா கூட பழைய வீடு சரி
சரி, சனியை தூக்கிட்டா ராகு அங்க இருக்கும்போது செவ்வாய் ராகு சேர்க்க வீடு கட்டுவானா கட்ட மாட்டானா?
பிரம்மாண்டமா கட்டுவாங்க சார்.
கட்டுவார், பிரம்மாண்டமா கட்டுவாரு.
அப்ப ஏன் இந்த சனி இங்க சனிக்கு மாத்தி போட்ட வார்த்தை மாறுது?
சனி தான் சார் இங்க ஸ்டாப்பர்.
சனிதான் பிரச்சனை. சனியை ஊதி பெருசாக்குற வேலையை ராகு செய்யறாரு, அவ்வளவுதான்.
சார் இப்போ
அங்க குரு இருந்திருந்தாருன்னா அதை விட பெரிய வீடு கட்டுவாரு.
ம்.
சுக்கிரன் இருந்திருந்தாலும் அதை விட பெரிய வீடு கட்டுவாரு.
ம். சார் இப்போ இந்த காம்பினேஷனுக்கு சனி புக்தியோ ராகு புக்தியோ சனி தசையோ ராகு தசையோ இல்லாத டைம்ல வீடு வாங்கலாமா சார்?
சனி புத்தி ராகு புத்தி இல்லாத காலகட்டத்தில் வீடு வாங்கலாம்.
சரிங்க சார்.
ஆனா அட்வைசபிள், இவங்க பேர்ல வாங்குறது அட்வைசபிள் கிடையாது. எப்பவும் திரும்ப சனி புத்தியோ ராகு புத்தியோ வரும்ல,
சரிங்க சார்.
திசை வரலாம்,
ம். சார் இங்க இதே ஆமா சார், ஒரு இதுல ஒரு தழுவிய கேள்வி.
அது ரிஸ்க் தானே.
இங்க சனி கூட
என்ன ஒரு லக்குன்னா இப்ப ராகு புத்தி சனி புத்தி திசை வரப்போறது இல்ல,
ம். ஆமா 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 சார், திசை வராது.
வருங்காலத்தில் இல்லையே இல்ல.
சார், ஒரு இந்த இடத்துல சனிய வந்து ராகு வந்து பெரிய பிரச்சனையை பெரிதுபடுத்துறாரு. இப்போ இந்த இடத்துல செவ்வாய் கூட சனி கூட கேது சேர்ந்து இருந்தா சார், இப்போ அந்த பிரச்சனையை வந்து எப்படி சார் எடுத்துக்கிறது? அது பிரச்சனைய
சேம் அதேதான் பிரச்சனை. ராகு ஊதி பெருசாக்குறாரு, அங்க வழக்கு முறிவு ஏமாற்றம் அந்த மாதிரி வருது.
கேது சரி, நல்ல பலன்னு சொல்ல முடியாது சனி கூட.
அதுல சுக்கிர.